என்ன வாழ்க்கடா இது, எங்க போனாலும் சமாதானமே இல்லை. கல்யாணம் பண்ணா சமாதானம் இல்லை, காசு இருந்தாலும் சமாதானம் இல்லை, சமாதானத்தை தேடி போகாத ஊரும் இல்லை, சமாதானமே இல்லையே வாழ்க்கையில. கடவுளே, சமாதானம் எங்க விற்கிதுன்னு கூட தெரியல. இருந்தா வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கலாம். சமாதானம் எங்கப்பா? சமாதானம்பா, சமாதானத்தை கொடுங்கப்பா. சமாதானம் எங்க கிடைக்கும்? சமாதானத்தை பார்ப்போம். அற்பாது ஆளு ஆளு பார்க்க பயங்கரமா அழகா ஹீரோ மாதிரில இருக்காரு. இவர்கிட்ட கேட்கலாம் சமாதானம் கிடைக்குமான்னு. Excuse me sir. Sir சார் ஐயா நல்லா இருக்கீங்களா?
யாருப்பா?
இங்கதான் இருக்க. வாங்க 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 சார், வாங்க வாங்க வாங்க, இங்க வாங்க சார், இங்க வாங்க சார்.
சார் சார் அச்சே சரி சரி ஓகே சார். என்ன என்ன?
ஒன்றும் இல்லை சார், சமாதானம் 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 எங்க சார் இருக்கு?
ஆ ஐயோ நடக்குது சார். என்ன சார் சொல்லுங்க. என்ன
என்ன சமாதானம் சார்? சமாதானம் எங்க சார் இருக்கு? தெரிஞ்சா சொல்லுங்க சார், வாங்கிக்கிறேன்.
சமாதானம் தானே, இங்க வாங்க.
வாங்க சார்.
இப்படியே நேரா போய்
ஐயோ யாருப்பா அது?
அப்படி நேர நேரா போய் இப்படியே போய் சுத்தி இப்படி வந்து இங்க சுத்தி சுத்தி எப்படி சுத்தி இப்படி சுத்தி.
அப்பா அம்மா ஐயோ ஆ ஐயோ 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 ஐயோ, என்னையா அது? குருடன்ட்டு வழி கேட்டனும். அட குருட்டு பயலே, சமாதானம் கேட்டா கொலை பண்ண பாக்குறானே. அட கடவுளே, இயேசுவே, உலகத்துல ஒருவரும் ஒரு விதமா இருக்காங்களே, சமாதானமே இல்லையே, சமாதானமே இல்லையே. ஆளு அருமையா இருக்காரையா, பணக்காரரா இருப்பாரோ? இவர்கிட்ட கேட்போம். இவர்கிட்ட கேட்கலாமா? ஆளு கண்ணு கண்ணு தெரியுமா சார்?
சொல்லுங்க.
சார், சமாதானம் எங்க கிடைக்கும்? சமாதானம் சார், சமாதானம்.
No time, go.
ஓ, பெரிய ஆளோ, பிஸ்னஸ் மேனோ, ரைட்டு. கிளம்பிட்டாரு. அவர்கிட்டயும் சமாதானம் கேட்டேன், தெரியலன்ட்டாரு. யார்கிட்டயாச்சும் கேட்போம். வாழ்க்கையில இந்த சமாதானத்தை தேடி அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறேன், சமாதானம் இல்லையே. அக்கா ஒருத்தவங்க வர்றாங்க, கேட்போமா வேண்டாமா? ஆளு பவ்யமா இருக்காங்க, சரி கேட்டு பார்ப்போம். வணக்கம், சமாதானம் கிடைக்குமாக்கா? ஆஹா ஆஹா ஆஹா, சரிக்கா, ரைட்டு, வணக்கம் அக்கா. சரிக்கா, பத்திரமா போங்கக்கா. என்ன இது, ஒரு ஆள் என்ன டயம் இல்லைன்ட்டாரு, இவங்களுக்கும் தெரியலன்ட்டாங்க. சரி ரைட்டு, நமக்குன்னு ஒரு ஆளு சிக்காம போயிட போறாங்க, வரட்டும். ஆ அருமையா இருக்கிற அண்ணா. அண்ணா வாங்கண்ணா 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 வாங்கண்ணா. அண்ணா நாலு பேரை பார்த்தேண்ணே, வாழ்க்கையில சமாதானமே இல்லைண்ணே. உங்களை பார்த்தா நல்லா தெளிவா இருக்கீங்க, கண்டிப்பா சமாதானத்தை நீங்க சொல்லுவீங்க. இந்த சமாதானம் எங்கன்னு வைக்குது, எங்கன்னு கிடைக்கும்?
உங்களுக்கு காசு கொடுத்தாங்க.
ஐயா யாராது? ஐயோ ஐயா பைத்தியமா அது? அட பைத்தியமே, ஆளு தெளிவா இருந்தாயா, ஆளு தெளிவா இருந்து பேசுற மாதிரியே இருந்தாயா, பைத்தியத்திட்ட மாட்டிக்கிட்டேனே எப்படி? அடடா கடவுளே கடவுளே கடவுளே, நல்ல வேலையா கொஞ்சத்துல உயிர் தப்பிச்சனால என்னை கடிச்சு வச்சிருப்பாரு. பாப்போம், சமாதானத்துமே இல்லையே சமாதானம். வணக்கண்ணே, வணக்கம் வணக்கம்.
ஆ welcome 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 welcome.
அப்பா ஆளு நல்ல மனுஷனா மாட்டிருக்காருயா, கண்டிப்பா சமாதானம் இவர்கிட்ட கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ சரி, வணக்கம் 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 வணக்கம்.
ஐயா வணக்கம், பெரிய ஆளா இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒன்றும் இல்லையா, கல்யாணம்லாம் பண்ணிட்டேன், சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, ஒண்ணுமே வாழ்க்கையில இல்லையா.
ஆ சொல்லுங்க. ஆ ஆமாம், இருக்காது. ஆ
ஒரு நாலு பேர்கிட்ட கேட்டேன், கடைசியா ஒரு ஆள் தெளிவா இருந்தாரு, பைத்தியம் அவரு.
சரி. ஓ ஓ
உங்களை பார்க்க நல்லவரா இருக்கு, சமாதானம் சொல்லுங்க.
ஆ சமாதானம்.
எங்கேயா இருக்கு?
நீங்கள் என்கிட்ட இப்போ சமாதானம் கேட்டிருக்கீங்க.
ஆமா
சரி உட்காந்து உட்காந்து.
சொல்லுங்க, சமாதானத்தை கேட்போம்.
ஆ அதாவது நம்ம ரெண்டு பேரும் இங்கே உட்காந்துருக்கோம்.
அப்பா ஆ ஆமா
அதாவது இங்கே உட்காந்துருக்கோம்.
கண்டிப்பா
இப்போ இங்கே இருந்து ஸ்ட்ரைட்டாக போங்க.
நேரா போகணும், நேரா ரைட்டு, லெஃப்ட் திரும்ப வேண்டாமையா?
ஆமாம், நேராக போங்க. லெஃப்ட் திரும்ப வேண்டாம். ஆ நேராக ரைட்டு போங்க.
நான் தெளிவா சொல்றாருயா, நேரா கிழக்க.
ஆ நான் எப்படி வேணா போங்க, உங்களுக்கு இஷ்டம்.
ஆமா ஓகே ஓகே ரைட்டியா ரைட்டியா.
அந்த இடத்துல ஒரு டீ கடை இருக்கும், கூட்டமாக இருக்கும்.
ஆ ஆமாய்யா, கூட்டமா இருக்கு. ஆமாய்யா, போக வேண்டாமையா?
ஆ அங்கே போக வேண்டாம். அப்படியே டீ கடையிலேருந்து திரும்ப ஸ்ட்ரைட்டாக போங்க.
ஆ திரும்ப ஸ்ட்ரைட்டு, ஓ மேற்க, ரைட்டு ஓகே, அப்படி லெஃப்ட்டு.
ஆ அப்படியே லெஃப்ட் வாங்க. அங்க பார்த்தீங்கன்னா கூட்டமா இருக்கும்.
கூட்டமா இருக்கு, அங்க கேக்குதாயா?
ஆ ஏன்னா அது ஒயின் ஷாப்பு.
ஓ சாப்போ ரைட்டு.
அங்க போக வேண்டாம். அப்படியே ரெண்டு ஸ்டெப்பு தள்ளி எடுத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா போங்க.
ஆ நீட்டா போனா கடலையா?
அங்க பாத்தீங்கன்னா ஒரு பாட்டி கம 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 கமன்னு சுடுவாங்க பாருங்க ஒரு சமோசா.
ஆ
நீங்க கேட்ட சமோசா அதாங்க.
அடங்கொங்காங்கோ, அட செவிட்டு பயல, இவ்வளவு நேரம் அருமையா பேசுவேன் கடைசியில செவிடங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க.
போயிட்டு வரேன். ஆமாங்க.
அட கர்த்தாவே, ஏசப்பா, சமாதானம் இல்லையா? சமாதானத்துக்காக அலையிறேனே, யாரை கேட்டாலும் குருடன்ட்ட மாட்டிக்கிட்டேன், ஊமைகிட்ட மாட்டிக்கிட்டேன், கடைசியா ஒரு பைத்தியத்துக்கிட்ட மாட்டி தப்பிச்சோன்னு வந்தா செவிடங்கிட்ட மாட்டிக்கிட்டேன். சமாதானம் கேட்டா சமோசா சொல்லிட்டு போறாரு. ரைட்டு, பார்ப்போம். ஓகே பரவாயில்ல. ஓ வெள்ளைக்காரங்க இருக்காங்களா? நம்ம ஆளுகளுக்கு தான் தெரியல, வெள்ளைக்காரங்களுக்கு தெரியுமான்னு கேட்போம். என்ன சொல்றது? Good evening, good evening madam. Yeah சமாதானம், can you teach the சமாதானம்?
What?
சமாதானம் சாரியா?
I don't know. Sorry.
ஐயோ, ஆனால் அது வெளிநாட்டிலையும் சமாதானம் இல்லையா? இப்போ சமாதானம் எங்கே தான் இருக்கு? ஏசப்பா சமாதானம் இல்லையே.
ஐயா வராரு, பைபிள்லாம் வச்சுக்கிட்டு. ஐயாவை பார்க்கறதுக்கு அழகா சமாதானமா தெரியுது. இவர்கிட்ட கேட்கலாம், பார்க்கறதுக்கு பிரகாசமான முகமா இருக்கு. ஐயா சோத்திரையா, சோத்திரையா, சோத்திரையா.
ஸ்தோத்திரீங்களா? ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
ஐயா வாழ்க்கையில பிறந்ததுலேருந்து சமாதானம் இல்லையா?
சரி சரி, ரொம்ப நொந்து போயிடும்.
ஆமாய்யா, சமாதானமே இல்லையா வாழ்க்கையில.
ம்
உங்களை பார்த்தா சமாதானம் எங்கேயாச்சும் இருக்குன்னு நீங்க சொல்லுவீங்க. நம்ம போய் பிடிச்சிக்கலாம், வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா நான் சொல்றேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இவன் ஒருவர்.
ஆமா ஐயா, கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்பட்டியா?
ஆமாய்யா,
ம், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடங்கள் முன்பதாக இந்த உலகத்தில் பிறந்தார்.
ஆமாய்யா, பிறந்திருக்காரு, கேள்விப்பட்டிருக்கேன்.
அவர் சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவரே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்கள் ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார்.
ஆ, ஆஹா, அப்படி. ஆமா, எனக்கு கேட்கும் போதே சமாதானம் வந்துட்டியா உள்ளத்துல. இதை நான் பார்க்காம போயிட்டேனே. பத்து பேர்கிட்ட கேட்டு பத்து பேருமே சொல்லலையே ஐயா.
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது என்று சொல்லி ஏசாயா என்ற ஒரு தீர்க்கதரிசி இந்த வேத புஸ்தகத்துல சொல்லியிருக்கு.
ஆ, அப்படியா ஐயா? வேதம் படிச்சா எனக்கு சமாதானம் வந்துருமாயா?
கண்டிப்பா இந்த வேதமானது சாதாரண வேதம் அல்ல, கர்த்தருடைய வார்த்தை, வல்லமையுள்ள வார்த்தை, மகிமையின் வார்த்தை, இது ஜீவன் உள்ள வார்த்தை, ஜீவன் தருகிற வார்த்தை, ஜீவ வார்த்தை, தேவ வார்த்தை.
கர்த்தருடைய வார்த்தை. ஆமாய்யா. அப்பா, ஆஹா, ஆஹா, அல்லேலூயா, ஆஹா, எவ்வளவு அருமையா அண்ணன் பேசி என் மனசுல உள்ள பாரமெல்லாம் குறைஞ்சிட்டியா. சமாதானம் உண்மையிலே இருக்கியா அந்த புத்தகத்துக்குள்ள.
கண்டிப்பா.
சமாதானம் உண்மையிலே உங்களை பார்த்து சமாதானம் ஆயிட்டேயா.
ஆஹ் அதனால நீ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்துல அவர் ஒருவருக்கு மட்டும்தான் சமாதானம் உண்டு, வேற கடையிலேயோ வேற எங்கேயோ கிடைக்காது.
ஆமாய்யா, கண்டிப்பாயா.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் சமாதானத்தை கொடுப்பதற்காகத்தான் அவர் வானத்தில் இருந்து பூமிக்கு மனிதனாக பிறந்து வந்தார்.
ஆமாய்யா. ஆஹா,
நமக்கு சமாதானத்தையும் மன நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுப்பதற்காக அவர் கல்வாரி சிலுவையிலே தன்னை பலியாக ஒப்பு கொடுத்தார்.
ஆமாய்யா. ஆஹா, எனக்காக,
அவர் சிலுவையிலே மரித்ததுனால நமக்கு சமாதானம் கிடைத்திருக்கிறது.
எனக்காகவா?
நமக்கு உனக்கு எனக்கு அமைதி கிடைத்திருக்கிறது, மகிழ்ச்சி கிடைத்திருக்கிறது.
ஆஹா, ஆமாயா.
ஆகையினால நீங்க என்ன செய்யலாம்?
ஆமா,
இயேசு ஆண்டவரே, இயேசு கர்த்தரே, வாழ்க்கையில நிம்மதி இல்ல, அமைதி இல்ல, ஆகையினாலே எனக்கு சமாதானத்தை தாங்க, மன நிறைவை கொடுங்க, நல்ல சந்தோஷத்தை கொடுங்க என்று கேட்பையானால் அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உனக்கு இலவசமாகவே கொடுப்பார்.
வாழ்க்கையில நிம்மதி இல்ல, அமைதி இல்ல, ஆகையினால எனக்கு சமாதானத்தை தாங்க, மனநிறைவு கொடுங்க, நல்ல சந்தோஷத்தை கொடுங்க ஐயா. கேட்டா கேக்குறையா. ஆமாய்யா, நீங்க சொல்லும் போது புள்ள இருக்குதியா.
ஆ ஆ ரொம்ப நன்றி,
வாழ்க்கையில சமாதானம் போயிட்டியா. ஒரு உங்களை கட்டி பிடிச்சிக்கலாமையா? சந்தோஷமா இருக்கையா. பார்த்தது சந்தோஷமா இருக்கு.
நன்றி, நன்றி.
எனக்கு சமாதானம் வந்துட்டியா. கர்த்தர் தான் ஏன் சமாதானம் கொடுத்தார், ஏசையா தான் ஏன் சமாதானம் கொடுத்தார்.